அப்போ மகேந்திரா ஜெயராமனுக்கு புட்டியை கொடுக்குறாரு, வேலுமணிக்கு புட்டியை கொடுக்குறாரு, அங்கிருந்த ராவணனுக்கு புட்டியை கொடுக்குறாரு, சசிகலா வரைக்கும் புட்டியை கொடுத்து ஒரு பேரூராட்சி தலைவர் என்னவாயிடுறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடுறாரு. இதுதான் இவருடைய பின்னணி. இவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, செங்கோட்டையனுடைய சம்பந்தி, செங்கோட்டையனுடைய சம்பந்தி, செங்கோட்டையனுடைய மகன் கதிருடைய மகனுக்கு தான் இவர் பொண்ணை கொடுத்துருக்கு.
சம்மந்தி.
கோடிகள் வந்த பிறகு சம்பந்தம் எப்படி இருக்கு, பல கோடிகளோடு நடக்குது. அப்போ இந்த மகேந்திரனுடைய பண்ணை வீட்டில் இந்த குற்றவாளி தங்கப்பாண்டியன் மணிகண்டனுக்கு என்ன வேலை? பல வழக்கு நிலுவையில் இருக்கு. நீங்க ஒரு சீருடை அணிந்த ஒரு காவல்துறை சிறப்பு ஆய்வாளர், இவரை ஐம்பத்தி ஏழு வயது நிறைவடைந்த ஒருவரை என்னதான் போதை இருந்தாலும் துரத்திட்டு போய் அவர் தப்பி ஓடுறாரு அருவாளை கண்டு. இந்த சண்முகவேல், மறைந்த சண்முகவேல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில்
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.